ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, ஊர்லேருந்து அக்கா வந்திருக்காங்க. மீனா அக்கா வீட்டுக்கு வந்திருக்காங்க. நாங்கள் எல்லாம் ஒரே இடத்துல தான் இருக்கிறோம். அக்காவுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்கன்றதுனால பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க. எங்கள் அக்கா வந்து பார்த்தீங்களான்னா மட்டன் குழம்பு செஞ்சுன்னு இருக்காங்க. அக்காவே எல்லாம் செஞ்சுன்னு இருக்காங்க. சாப்பாடெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. காலையிலேருந்து அக்கா வந்ததுலேருந்து கொஞ்ச நேரம் கூட உக்காரலைங்க. சிக்கன் குழம்பு எல்லாம் செஞ்சுன்னு இருக்காங்க. சமையல் நல்லா இருக்குங்க. நாங்கள் ஊருக்கு போயிட்டு சாப்பிட்டு பார்த்தோம். அதனால அக்காவும் செஞ்சுன்னு இருக்காங்க. ரெஸ்ட்டு மாமாவுக்கு இன்னைக்கு. ஊர்லேருந்து பெரியம்மா வந்திருக்காங்க அக்காவை பார்க்கறதுக்கு. என்னக்கா, உடம்பு எப்படிக்கா இருக்குது? நல்லா இருக்குதாம்மா? தாட்சாயணி தட்சா வந்திருக்குது.